ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன பரவு தொல்சீர் எதித்தலைநாதன் இராமானுசன் தன் இணையடியே. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளை வன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன பரவு தொல்சீர் திதித்தலைநாதன் இராமானுசன் தன் இணையடியே. ராமானுசன் தன் இணையடி. பரவு தொல்சீர், பாவு சொல் சீர்னு இருக்கு. பரவு தொல்சீர் கரெக்டாக சொல்லிட்டேன். பாவு தொல்சீர், பாவு தொல்சீர் அப்படின்னா ரொம்ப பழமையான பெருமை உடையது. அது பாவுனா வெகுவாக பாடப்பட்டது, பேசப்பட்டது. பாவு தொல்சீர் எதித்தலைநாதன், இப்படி பெருமையான பழங்காலமாக பேசப்பட்டு வந்த பெருமைகளை உடைய எதித்தலைநாதன், எதிகளுக்கு தலைவன், ரிஷிகளுக்கு தலைவன் நாதன் ராமானுசன் தன் இணையடி, அவருடைய திருவடிகள் என்ன பண்ணித்துன்னு சொல்கிறார். இவங்க உத்தமர் சிந்தையுள் உதிப்பன, நல்ல எண்ணங்கள் உடைய மனத்தில் உதிப்பன ராமானுஜருடைய திருவடிகள். அப்புறம் ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன. ஒன்னலர்னு நமக்கு வேண்டாதவர்கள், பிரதி நமக்கு எதிராக வாதம் செய்பவர்கள், அவர்களுடைய நெஞ்சம் பயந்து கொதித்திடும்படியாக வேறு வேறாக நடப்பன. அப்படின்னா அர்த்தம், ஸோ ச ஒரு வாதம்னு வந்தால் அதுக்கேற்ற மாதிரி எதிர்வாதம் செய்வதில் வல்லவனாக இருப்பதால் அவருடைய அவளுக்கு நெஞ்சத்திலே அஞ்சம் வந்தது, அச்சம் வந்தது அப்படின்னு சொல்கிறார். மாறி நடப்பனங்கிறதுக்கு அர்த்தம் இடத்துக்கு ஏற்ற மாதிரி தக்கவாதம் செய்யக்கூடியவர் அவர், அதனாலன்னு அர்த்தம். ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன அப்படின்னு திருவடிகளே அவர் சொல்கிறார். அதுக்கு மேலே கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த, தட்டி கழிக்க வேண்டிய குற்றமெல்லாம் இருக்குது என்னுடைய பாசுரங்களில். என் கவின்னு சொல்ல வர்றார். கொ கொள்ளைவன் தட்டி ஒதுக்கப்பட வேண்டிய குற்றமெல்லாம், கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி, என்னுடைய தகுதி இல்லாத கவிக்கு கூட பாவினம் பூண்டன சிறந்த கவியாயிற்று. ஏன்னா அது ராமானுஜருடைய திருவடிகளை பற்றி பேசுகிறது, ஆகையினால் பாவினம் பூண்டன என்னுடைய புன்கவி எல்லாம் அப்படின்னு சொல்றது. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. திருப்பி ஒரு பாசுரம் படிச்சுடலாமா? உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திடமாறி நடப்பன கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவி பாவினம் பூண்டன பாவு தொல் சீர் எதித்தலை நாதன் ராமானுசந்தன் இணையடியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.